பண்ணா ஏன் பண்ணுறேன்னு கேட்குறீங்க ப்ரோ பண்ணா ஏன் பண்ணுன்னு கேட்குறீங்க ப்ரோ நான் என்ன பண்ணிட்டேன் ப்ரோ சொல்லுங்க ப்ரோ என்ன கண்ணம்மான்னு செல்லம்மா கூப்பிடுவோம் அப்பில் ஸோ அப்படியே இருந்துட்டு போகிறேன் நான் இதுக்கு அவரோட போட்டு போ கண்ணு நல்லாவே இருக்கு நல்லா இருக்கு சார் ஆ ப்ரோ பிக்ஸா படத்துக்கு அப்புறம் வரிசையா மூணு நாலஞ்சு ஆறு ஏழு படம் எல்லாம் வருஷத்துக்கு பண்ணிருக்கீங்க போன வருஷம் மூணு படம் இந்த வருஷம் இப்பதான் அக்கௌண்டே ஆரம்பிக்குது வருஷத்துக்கு மூணு படம் போது பண்ணுவானாமா ப்ரோ என்ன ப்ரோ பண்ணா ஏன் பண்ணுன்னு கேக்குறீங்க ப்ரோ பண்ணா ஏன் பண்ணுங்க ப்ரோ நான் என்ன பண்ணிட்டேன் ப்ரோ சொல்லுங்க ப்ரோ ப்ரோ இதுக்கு மேலே யோசிச்சு பாருங்க ப்ரோ லிஸ்ட் எல்லாம் எழுதி போட்டு இன்னைக்கு நீங்க தான் எல்லாரும் சாட்சி இல்ல எல்லாரும் சாட்சி அதனால வந்து அந்த பண்ணதுக்கு நான் காரணம் இல்லை பண்ணாமல் போகிறதுக்கு நான் காரணம் இல்லை ஏன்னா சில சமயம் சில படங்களை பண்ணியிருப்போம் அப்போ முன்னாடி சொன்ன பதில் தான் அது என்னன்னா அந்த படங்கள் ரிலீஸ் வந்து நம்ம இப்போ இன்றைக்கி இந்த படம் ரிலீஸ் ஆகுதுனா இது நானாக ஃபிக்ஸ் பண்ணுறேன் இல்லை என் ப்ரொடக்ஷன் அப்படி தான் ஃபிக்ஸ் பண்ணுது ஸோ சில படங்களை வந்து அவங்க நல்ல நாள் பார்க்குறது இல்லை தள்ளி போட்டதுங்களா உடஸ் அது அப்படி தேங்கி வரும்போது அது மொத்தமாக தெரிஞ்சிருக்கும் அப்படி தானே ஒழிய மற்றபடி நான் வழக்கமாக என்னுடைய வேலைகளை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறேன் ரிலீஸ் வந்து ப்ரொடக்ஷன்ஸ் பிளான் பண்ணுறாங்க அவ்வளோதான் வேறு ஒன்றும் இல்லை ஓகே ப்ரோ ஜெய்சேவி சார் நீங்கள் இந்த வர்ணம் படத்தை பற்றி பேசினீங்க அவர் ஹெல்ப் பண்ணாருன்னு அது வந்து எப்போமோ வந்த படம் நடுவுல பக்கம் பக்கத்துக்கு ஆன சொன்னீங்க நன்றி இதை பற்றி சொன்னீங்க அதே மாதிரி நீங்கள் நிறைய பேருக்கு தயாரிப்பாளருக்கு நடிகர்களுக்கு கேமராமேனுக்கு இதெல்லாம் நிறைய வாய்ப்பு கொடுத்து போய்ங்க அவங்கெல்லாம் நன்றியோடு இருப்பாங்களா அவங்க அப்படி இல்லாமல் இருக்கும்போது உங்கள் மனநிலை எப்படி இருக்கும் இரண்டு நாள் முன்னாடி ஒரு இன்டர்வியூவில் எனக்கு கேள்வி கேட்டாங்க மற்றவங்க நம்மளை யூஸ் பண்ணிக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கேட்டாங்க சரியாக தெரிஞ்சால் நல்லா யூஸ் பண்ண என்ன அப்படின்னு சொல்லி அதே போலதான் இது மற்றபடி சார் இப்போ யாருக்காவது எதையாவது இப்போ இவர் இவர் எனக்கு ஒரு உதவி பண்ணார்னு வச்சுக்கோங்களேன் இவன் நாளைக்கு வந்துருவான் இவன் வச்சு படம் ஒண்ணு நினைச்சி பண்றதுல அந்த அந்த நேரத்தில் தன்னுடைய தொழிலுக்கு சரின்னு எதையோ அதை அவர் செஞ்சார வழிய இந்த இவனுக்கு வாய்ப்பு தரணுங்கிறதுக்கு அவர் அது பண்ணல ஆனால் அந்த பலனை அடைஞ்சவன் நான் என்கிட்ட நன்றி விசுவாச இருக்கு நான் அதை திருப்பி செலுத்துவதற்கு காலம் எனக்கு ஒரு சந்தர்ப்பம் வழங்குது அதுவும் நான் சும்மா ஓகே எது வேணால் பண்ணலாம் ஆர்முகத்தோடுன்னு பண்ணலை என் தொழிலுக்கு சரியின் படுற இந்த கதை நல்லா இருக்குது இது சரியாக பண்ணுவான்னு நினச்சி ஸோ அந்த காலம் அந்த அந்த தொழிலுக்கான நியாயங்கிற தராசில் வச்சு தான் அது ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாறிக்கிட்டே ஒழிய இது கிடையாது ஸோ பட் ஆனால் எனக்கு அன்றைக்கி தேதிக்கு அந்த வேலை எவ்வளோ பெரிய வேலை செஞ்சதுன்னு இருக்குல்ல இவர் செஞ்ச ஏன்னா அது வந்து எப்படின்னா யாருடைய பார்வையாவது நம்ம மேலே விழுந்துடாதா அப்படிங்கிற ஒரு இயக்கத்தோடையே அது தெரிகிற ஒரு காலகட்டம் தான் ஓகே அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தில் காலம் சரியாக கணிஞ்சு வரும்போது ஒருத்தர் வந்து உங்களுக்கு வந்து ஓகே நீங்கள் இங்கே இருக்கிறீங்க ஓகே இதுக்கப்புறம் இந்த சீட்டு நான் வந்து போங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த நிகழ்வு என் வாழ்க்கையில் இவருக்கு சாதாரணமாக இருக்கல நம்மளும் இப்போ நீங்களோ நானோ இங்கே இருக்க எல்லாருமே வந்து சாதாரண நடும்போது நம்ம யாருக்கோ ஒருத்தருக்கு ஒரு சின்னதாக ஒரு வேலை செஞ்சுருப்போம் அது அவர்கள் வாழ்க்கையில் என்ன பண்ணுங்க மெய்யழகன் படத்தோட கதையை போல தான் அரவிந்த் சாம் சாரோட ஃபேமிலி ஒரு சைக்கிளை கொடுத்துட்டு போனதில் ஒரு குடும்பம் வந்து எவ்வளோ பெருசாக தாத்த கட்டத்தில் நான் வந்து போச்சுங்கிறது இல்லையா அவங்க கொடுக்கும்போது இந்த வச்சு சைக்கிளை வச்சு வாழ்க்கையில் முன்னேறுப்பா அப்படின்னு கொடுக்கல பட் அந்த சைக்கிள் வச்சுட்டு அந்த குடும்பம் எப்படி முன்னேறினாங்கிறது அவங்களுடைய தனிப்பட்ட உழைப்பு தான் காரணம் அதே போல் தான் பெருகிற உதவியோ இல்லை இந்த மாதிரி செய்கின் செயல்னால கிடைக்கிறத வச்சு நம்ம இப்படி வரவங்கிறது தான் இருக்குது பட் இருந்தாலும் ஸ்டில் எனக்கு இன்னமும் அது இருக்குது அது உள்ளே இருக்குது அது இன்னமும் என்னை வந்து ராச உயிர்ப்போடு இருக்க வைக்கிறது ஸோ அதுக்கு என்றைக்குமே நன்றி கடன் பட்டிருக்குன்னு சொல்லுவோம் என்ன வேணால் நடக்கலாம் எனக்கு அவருக்கு சண்டைகள் வரலாம் மிஸ் அண்ட் சண்டைக்கு வரலாம் அது வேறொரு சம்பத்தினால் நிகழ்வது நான் துபாயில் வேலைக்கும் போது என்னோட பாஸ் சொன்னார் உனக்கும் இன்னொருத்தருக்கும் சண்டை வருதுன்னா அது ரெண்டு உடம்புக்கான சண்டை இல்லை ஒரு ஒரு பிரச்ச ஒரு விஷயத்தை பற்றின சண்டை ஒழிய அது தனி மனுஷனுக்கானது இல்லை அப்படின்னு சொல்லுவோம் அது எனக்கு ரொம்ப முக்கியமான பாடமாக நான் நினைக்கிறேன் அந்த மாதிரி மிஸ் என்ன வரலாம் சண்டை என்ன வரலாம் பட் ஆனால் அவரால் நான் பெற்ற பலன் என் வாழ்க்கை நடந்த மாற்றங்கள் வந்து யாரும் மாற்ற முடியாது ஒருவேளை இதெல்லாம் கடவுள் தான் ப்ளான் பண்ணி செய்கிறாருன்னா அந்த கடவுள் எனக்கு பிளான் பண்ணி அனுப்பின ஒரு ஆளாக பார்க்குறேன் ஓகே இந்த வேலையை ஒரு செய்யுங்கன்னு சொல்கிறாங்க சார் அப்படிதான் பார்க்குறேன் செலக்ட்ரு சார் சார் உங்களுக்கு தான் கேள்வி இது வரைக்கும் இல்லை இல்லை உங்களுக்கு தான் நமக்கு தான் இது ஆமாம் இது வரைக்கும் எந்த ப்ரெஸ் மீட்லையும் எப்போவுமே கண்ணாடி போட்டு நாங்கள் பார்க்கவே இல்லை உங்களை இந்த ப்ரெஸ் மீட்டுக்கு வரும் இல்லை இல்லை இந்த ப்ரெஸ் மீட்டுக்கு வரும்போது நீங்கள் எங்கே பார்க்குறீங்கன்னே தெரியல கண்ணா கண்ணாடி பாருங்கள் என் கண் நல்லா மிஸ்கினுக்கு போட்டியாக வந்துட்டு கிளாஸ் போடுறதுக்கு ஆரம்பிச்சிருக்கேன் ஏன்னா அவரோட ட்ரெயின் படுத்து மிஸ்கின் சார்க்கு போட்டியாக போடுறோம் நான் தான் சார் அவங்க கண்டிப்பாக கண்ணாடி போட்டால் மிஸ்கின் ஆக முடியாது சார் அதனால் அவரோட வேலை செஞ்சுருக்கேன் மிஸ்கின் அவர்களுடைய மூளை எப்படி எங்குன்னு எனக்கு நல்லா தெரியும் சார் எனக்கு வந்து இந்த நான் ஷோ பண்ணல சார் எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் ஷோல் நிற்கும்போது என் கண் வந்து ட்ரை ஆகிடுச்சி சார் அப்புறம் வந்து அதனால் இது என்ன சொல்லுவாங்க ஐயோ ஐட்டாப் சார் அது என்ன பேச சொல்லுவாங்கடா லூப்ரிகன்ஸ் லூப்ரிகன்ஸ் தேவைன்னு சொல்லுவாங்க அதனால அது போட இருந்தது இப்பவும் ப்ரெஸ்க்கு வரும்போது ரொம்ப நேரம் போட்டதுனால சீக்கிரம் ட்ரை ஆகிடுது அதனால தான் சார் வேறு மற்றபடி என் கண்ணு நல்லாவே இருக்குது சார் நல்லா இருக்குது சார் மிஸ்கின் சாருக்கு போட்டியாக எப்படி சார் போகிறீங்க எந்த வருஷம் சார் நான் போட்டி போட தான் ஏன் சார் மிஸ்கின் சாரோட போட்டி போடணும் நீங்கள் சொல்லுங்கள் சார் எனக்கு தான் தெரியுமா அந்த மனுஷன் வீட்டுக்கு போங்க சார் அவர் பா அவர் புத்தகத்து மலை தூங்குறாருல்ல படுக்கலை படுத்துங்கிறான்னு தெரியுது அவ்வளோ படிக்கிற ஒரு ஆள் நீங்கள் அவர்கிட்ட போய் எந்த விஷயம்னா கேளுங்கள் யாரோன்னா கேளுங்க ரொம்ப ஆத்மாத்மும் சொல்லி கொடுக்கக்கூடிய மனுஷன் மறைக்க தெரியாது அவருக்கு ஸோ எனக்கு அவரோட சிந்தனையும் சரி ரொம்ப சின்சியராக ரொம்ப ஆழமாக ரொம்ப நேர்மையாக படம் பண்ணக்கூடிய மனுஷன் நான் இதுக்கு அவரோட போட்டி போவேன் ரசிகனா இருந்துட்டு போய்டானே அவருக்கு ஒரு சகோதரனாக இருக்கேன் தம்பியாக இருக்கிறேன் என்னை கண்ணம்மான்னு செல்லம்மா கூப்பிடுவாப்புல ஸோ அப்படியே இருந்துட்டு போகிறேன் நான் இதுக்கு அவரோட போட்டி போவோம் நாளைக்கு நான் படம் பண்ணாலும் அவர் என்னை வந்து ரசித்து கண்ணமான என்னை முதல்ல பார்த்து கொண்டாடக்கூடிய ஒரு மனுஷன் கடைசி விஷயம் ஒரு படத்தை பார்த்து அவருக்கு என்ன சார் இருக்குது விசாரணை ஒரு படத்துக்கு அவர் ஏன் சார் பிரசமுதனி சார் சொன்னார்ல அவர் நிஜமாவே சினிமாவை அவ்வளோ உண்மையாக ரொம்ப நேர்மையாக நேசிக்கூடிய ஒரு மனுஷன் அவர் அவர் பேசுறதுக்கு முன்னே பொண்ணு புரிஞ்சிக்கப்படலாம் மொழியே அவர்கிட்ட அந்த மாதிரியான எந்த விதமான யாரையும் இறக்கி பேசணு எண்ணமே இருக்குது ஏன்னா தன்னுடைய படத்தை இங்கே வரோம் இன்னைக்கு உட்காந்து பேசணும்னா என்னென்னா எங்களுடைய படம் ரிலீஸ் ஆகுது நீங்கள் தான் எங்களுடைய படத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியும் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய வேலை இருக்குது நாங்கள் பேசுகிறோம் சம்மந்தமில்லா வேற ஒருத்தர் படத்தை இங்கேருந்து போய் மனிதனை போய் பார்த்து உட்காந்து சந்தித்து அது பேசி படம் பார்த்து ஒரு வீடியோ எடுத்து போட வேண்டிய அவசியம் அவருக்கு என்ன இருக்குது போகுது அற்புதுமான மனிதனை சந்திச்சதில் ஓகே தேங்க் யூ எப்போயுமே எப்போயுமே பொது மக்கள் வந்து சார் அவங்களுக்கு மூளை தேவையே இல்லை சார் வந்து நம்மளோட ஃபோட்டோ எடுத்து நம்ம சந்திக்க முடியாது நம்ம சந்திக்க வர்றது பேரன்புதாங்க சார் அதை ரிசீவ் பண்ணுறதுல ஒன்றும் இல்லை சார் அதனால் எப்போயுமே அது சந்தோஷமா சார் ஏன்னா இல்லை சார் மலேசியாலேன்னு சொன்னால் மலேசியாவில் படத்தை பண்ண படத்தை பற்றி இருக்கோம் சார் நல்லா சொல்கிறேன் சார் வேறு ஏன்னா மலேசியா பற்றி அவங்க கேட்டாங்க சார் அதனால அதை பற்றி சொன்னேன் சார் சார் நான் தப்பாட்டு தெரியாதீங்க சார் நான் சாதனைன்னு ஒரு விஷயத்தை நம்புறதில்ல சார் அதை பாட்டுங்க அது குழம்பு இல்லை அப்படிலாம் ஒன்றும் இல்லை சார் எல்லாமே அவ்வளோ எனக்கு அது சுலபமாக இருந்தது சார் நான் போய் புரிஞ்சுக்கிட்டு அந்த வேலையை செய்கிறது இப்போது சார் டேரக்ட் சொன்னார் இல்லையா போயிட்டு இப்போ அப்போ யோகிபாபோட சேர்ந்தோ இல்லை ஒரு சீனையோ எல்லா இடத்துலையுமே சரி அந்த சீனை புரிஞ்சுட்டு அந்த பெர்ஃபார்ம் பண்ணும்போது சார் அப்போ நாங்கள் சரியாக தான் பண்ணியிருக்கோன்னு நாங்களே முடிவு பண்ண முடியாது சார் அது சாய்ஸ் அவங்களோடது யார் இயக்குனரோ அவங்களோட சாய்ஸ் இப்போ நல்லா இருக்குன்னு நான் நினைக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன் ஒன் ஒன்மோர்ன்னு சொன்னால் பெஸாவும் போய் ஒன் மோர் பண்ணுறது தான் என் வேலை புதுங்களா அப்போ நான் என்னுடைய வேலையை நானே ஜட்ஜ் பண்ண முடியாது நானே தீர்மானிக்க முடியாது நல்லா இருக்கு இதை வச்சுக்கோங்கன்னு கூட சொல்ல முடியாது அதனால நான் எப்படி நம்புறது நான் எதையாவது சிறப்பாக பண்ணிட்டேன் ஸோ அது என்கிட்ட இல்லை அப்புறம் இவர் சூஸ் பண்ணி ஒரு விஷயம் ஓகே சொல்றாங்க என்னோட இயக்குநர் யார் வேணா இருக்கட்டும் அதுக்கப்புறம் அது நீங்களோ மக்களோ பார்த்து தான் நல்லா இருக்குன்னு சர்டிஃபிகேட் தருங்க அப்போ உங்கள்கிட்ட வந்து சேர்ற வரைக்குமே வந்து நம்ம சரியா தான் பண்ணிருக்கோமோ தெரியாத போது நாங்க எப்படி முடிவு எடுக்கிறது சாதனை எனக்கு அது ஒன்றும் தெரியல அதை வந்து அதை எப்படி நீங்க முடிவு பண்ணலாம் அதே மாதிரி மக்கள் முடிவு பண்ணிட்டு நான் என்ன பண்ணேங்கறத நானே சொல்லிக்கிறது செல்ஃபிட சார் வாங்க சார் சார் நன்றி வந்துருந்து உங்கள் அத்தனை வந்துருந்து உங்கள் அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ